அன்றைக்கு
ஓ
செம்மணிங்களா கின்றவே இந்த கிண்டல ஆண்டி கேக்குறாண்டை.
அங்க ஆமி செய்தது இங்க இயக்கம் செய்திருக்கு தானே என்றதை காட்டுறது.
இவ 84 சரிதானே? இவ சொல்ற காலப்பகுதியில் இவாக்கு எத்தனை வயசு?
6 வயசு. இவதான் மூத்த பிள்ளை. இவருக்கு கீழே தங்கச்சி, இன்னும் 2 தம்பி, 51 நாள் பிறந்த ஒரு தம்பி. அப்ப 90ஆம் ஆண்டு வீடு அம்மாக்கு 28 வயசு.
இப்ப அந்த அம்மா
அம்மா இருக்குது. அம்மா இப்படி அவருக்கு 60 வயசு. அவருக்கு அப்ப அம்மாவும் இவவும் தான் குடும்பத்தை. அம்மா அவ ஒரு மனநோயாளியாய் போனான். அம்மா வந்து ஒரு தனியா இல்ல, இல்ல, மனநோய் என்று சொல்லல.
மனநோயின்றீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ இப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு
அனுமதி இல்லாத மீடியா வந்திருக்கு. பதிஞ்ச ரெக்கார்டை வந்து அடிச்சு போட்டா
ரெக்கார்ட் அளிக்கும்.
பதிஞ்ச எடுத்த ரெக்கார்டு மேல அனுமதி இல்லாத ரெக்கார்டு வந்து எடுத்துட்டு அனுமதி இல்ல.
நானும் பசியமே கேக்குறேன், இவ கேக்குறா. அத நீங்களா கேக்குறீங்க. நான் என்ன செய்ய கேக்குறேன்?
நீ வாயமூடு, நீ வாயமூடு, வாயமூடு. செய்யறத செய்து கேட்டு உனக்கு மனுஷன் மாதிரி கேட்டா நியாயம்.
செம்மணியில கிண்டுறதுக்கு இங்க கிண்டல வந்து கேட்டவா இல்லையா?
நீங்கள் கேட்கிற நியாயமா இருக்கலாம். ஆனா நீங்க செய்யற விஷயங்கள் புலியான விஷயம். இந்த துணுக்காயில உங்களுக்கு இந்த இடத்தை காட்டினால் ஆறா ஐயா சொன்னார். வீடியோ எடுத்திருப்பீர்கள்.
சரி, இல்ல இல்ல, அவர்ட்ட போன் நம்பர் கடைங்க. அவன் போன் நம்பர் இல்லன்னு சொல்லி நம்புறேன். அவர்ட்ட போன் நம்பர் கடைங்க.
விளையாட்டுகளுக்கெல்லாம் கேட்டு நாங்க கேணியா
நேரத்துல 14 பேரும் எங்கட ஊருக்குள்ள இருந்து கொண்டு போனது. ஒரு ஆள் தப்பி வந்தவர் வந்து இப்ப எங்களுக்கு இல்ல, இவருக்கு சொல்லி இருக்க.
சரி, நீங்க அவரை கூப்பிடுங்க. இந்தியோட பிரச்சனையை முடிப்போம். நாங்களும் உங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கிறோம்.
தெரியும் தானே, அவியல் முன் வர மாட்டேன். இல்ல, அவையே பயன்தானே.
ஒன்று செய்யணும். எல்லாம் மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு கேட்டு.
அக்கா, நீங்க சொன்னாரு கோலாடுங்க அக்கா.
மன்னிப்பு கேட்டு.
80 பேருக்கு மேல கொண்டு வந்து கழுத்தறுத்து கொண்டு வந்து சொல்றீங்க.
இல்ல, அது ஒரு யார் சொன்னது? அப்படி அவர் சொல்லவே இல்லை.
வீடியோ திருப்பி
4000 பேரை கொண்டு
4000 பேரை கொண்டு தாத்தண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க. 4000 பேரை கொண்டு தாத்தண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க.
வீடியோ
வீடியோ போட்டிருக்கீங்க.
உங்கள தப்பு இல்லாட்டி வெளியில
நல்ல கோயில்.
தப்பு இல்லாட்டி வெளியில வந்து வெளியில
எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது செஞ்சு போகலாம், இல்லாட்டி போகலாம்.
வெளியில வாங்க. உங்களுக்கு அடிக்கணும்னு யோசிச்சிருந்தா இப்ப காரம் இருக்கா ஒரு இருக்க மாட்டீங்க. வெளியில வாங்க.
அவங்க வர மாட்டாங்க.
இவே செம்மணிந்த அத திசை திருப்புறக்காக இங்க இருக்கு கிண்டுங்க கொண்டு ஒரு முடல்.
அண்ணா, உங்க காணா போனது அண்ணா, எங்கட நேரடியா யுத்தத்திலேயே வீரச்சாவடைஞ்சாக்க.
போய் அதர்றோம்.
இதான
சணல்காரன் என்ன மயிரும்? அந்த வசதி உனக்கு இருக்குல்ல, அந்த வசதி உனக்கு இருக்குல்ல. எங்களுக்கு பாமர மக்களுக்கு இந்த வசதி.
நீங்க தான் அவையில கூப்பிட்டு இருக்கிறீங்க போய். எங்க அவரை கூப்பிடுங்க.
தனியா அவ தனியா வந்தவான்ற.
அவரை கூப்பிடுங்க.
இப்ப வந்து இன்றைக்கு வந்து அவ தனியா வந்திருக்கிறா, அவ கதைக்காங்க. முதல் சொல்ற மனுஷன். அப்ப என்ன டபுள் கே மாறுற?
இல்ல, அவரை கரப்பட்டி சரியா கூப்பிடுங்க.
ஓ இல்ல, அவர் ஆனா இவையில கூட்டிக் கொண்டு வந்தோம்.
அவரை கூப்பிட அவருக்கு என்ன தெரியும் அவருக்கு?
இல்ல, அவரை கேட்போம். வேலை கூப்பிட்டாதா இல்ல அவர் வேற கூப்பிட்டாதா?
கொழும்பு டிவிக்காரன் வருவாங்க வீடியோ.
ஐயா ඔයාලා ගිහලාද මෙයාලා එකන් නාවේ?
அவங்கள எப்ப இவன் கூட்டிட்டு வந்திருப்பான்?
ආ අයියා මේ ඔබතුමාලා ගිහිල්ලාද එයා එකන් නාවේ?
அவராம் மூன்று பேரையும் அடைக்கட்டா.
එයා ගෙදර ගිහිල්ලා
சொல்றாரோ? தம்பி உயிரோட போன ஆசை இருந்தா பொத்தி
அங்க ஒரு தரம் புடுங்க இல்லாத இதுக்குள்ள
நாங்க என்ன மூளையில விடுங்க நாங்க.
இவர் சொல்ற அங்க போய் நானாம் நீயாம் மத்த வந்து அந்த அவர் எங்க இவரா
என்ன சின்னதா சொல்றாரோ?
அப்படி சொல்லி இருக்க மாட்டாங்க. ஒரு ஊருக்குள்ள இருந்து அப்படி சொல்றதுக்கு நமக்கு அவ்வளவு இது இல்ல. இல்ல, உங்களோட ஒரு ஊருக்குள்ள வந்து உங்களை பிடிச்சி அடைக்க
யோசிச்சேன். டேய் போல மச்சான். அன்னைக்கு யோசியன் அப்பா செத்துட்டு விளக்கு வைக்க போனது வந்து போட்டு என்ன ஒரு ஆட்டம்
இல்ல ஏன்னா මට දන්නේ නැතුව තමයි සිංහලෙන් කියන්නේ.
வருவான். அதானே கார் பின்ன வந்துறான்.
இல்ல
நான் அவ்வளவு லூசில தானே நாங்க இல்ல எங்களை கேள்வி நடக்க கூடாது.
இல்ல போலீஸ் வரணும், போலீஸ் வந்து அடிக்கணும் மாமா, நாங்க போறோம் முள்ளுக்கு. இவர் எங்களுக்கு இப்ப இவர் வந்து சொல்றேன் நானா நீயா மத்த இவரா மூணு பேரையும் அவன் கொழும்புக்காரன் அறிவிச்சிட்டான்.
அவன் கொஞ்சம் வெளியில போட்டு உள்ளுக்கு இருந்தா இப்ப படுக்கையாக்க தண்ணியை வந்து ரெண்டு பொம்பளை வந்தது இல்லையா? ரெண்டு பொம்பளை வந்து அடுத்த நான் தம்பு செத்தது பார்க்க போறோம் ஐயோ என்று சொல்லி வந்தா அடுத்த வீடியோ. அதே மாதிரி இப்ப வெளியில வாங்குவோம்.
இந்தியன் ஆர்மி வந்தது.
எங்களுக்கு எல்லாம்
எங்களுக்கு எல்லாம் வலிக்குது. இங்க ஏய் இங்க கிழிச்சு போட்டு தான் கிடக்குறான் புண்டையாண்டி நீ.
அப்ப என்னடா
அதுதான் வாய், நாய். இவன் இவன் கேவலம் கேட்டான்.
வாயில பொம்பளை இருந்தா அவ்வளவு ஆதங்கத்துல ஆயிடுச்சு.
அப்படித்தான்
அப்படியே மனுஷன் வெளியோட மனுஷன் அது தெரியாது, அதான் பிரச்சனை.
இனத்தை வித்து அடைய வச்சு வாழ்றீங்க. இனத்தை அடைய வச்சு நீங்கள் பிழைக்கிறீங்க.
நல்லூர் கோயில் அடிச்சு பாத்ரூம் கட்டுறது.
அடே இவர் நல்லூர் கோயில் அடிச்சு
இவாதான் துணுக்காய் செம்மணியை கிண்ட போறான்.
நான் சொன்னது என்னுடைய, நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொன்னது என்னுடைய அப்பா கள்ளு ஜீவி தான் என்ன வளர்த்தாரு. என்ன கோயில்களுக்குள்ள விடையில ஒரு காலகட்டத்துல நாங்க
அதெல்லாம் தெரியும்.
ஹலோ. ஓ துணுக்காய்க்கிறதா வாங்க.
இப்ப காலம் மாறி போச்சு. நீ
ஆ
இப்ப காலம் மாறி போச்சு.
ஹலோ, ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. வாங்க வாங்க.
இதெல்லாம் வேற பதவியில வந்துட்டு இதுக்குள்ள நீங்க என்ன
மீடியா இதெல்லாம் வந்து இதுக்குள்ள 4000 பேர் இதான் இந்த இந்த துணுக்க முன்பள்ளி இருக்கு, முன்பள்ளிக்கு அடுத்த காணி.
எல்லாம் பாத்துனாங்க. எங்களுக்கு எல்லாம் கைக்குள்ள விளக்கு. இப்ப தடவை வேற தடவினா
கொழும்புல இந்த மீடியா எல்லாம் வந்து அந்த முதல் வீடியோ போட்டோ வந்து நிறைய பேர் வந்து வாகனங்கள்லாம் மறைச்சிட்டாங்க. பெரிய தேசம் நடக்குது. பக்கத்துல வாங்க.
என்ன அலுவலிங்க அப்படின்னா உங்களோட காணியா உங்களோட பூமியா என்ன?
அதான் காட்ட சொல்றேன்.
அவர் தேப்பனை தேடி அவரோட தேப்பனோட ஒரு ஆள் இருந்திருக்கிறார். அவர் வந்து சொல்லியிருக்காரு,
இவன் ரேப் பண்ணிட்டு கொண்டுட்டும் போட்டு நாளைக்கு சொல்லுவான் இங்க கொண்டுட்டான்
பண்ணி இங்க வச்சிருந்தேன் ஒரு ஆள்
ஆள் அதுக்கு தான் கொண்டு வந்தது. இவா செட் பண்ணி கொண்டு வந்தது அந்த ரூமுக்கா கொண்டு போறதுக்கு. கடைசியா கோடாலி வெட்டுதான்.
அப்ப கூட்டிட்டு நாங்கள் போய் சலீம் அன்னைக்கு எல்லாம் கேட்டு கதை சொன்னாங்க. கதைக்கு அப்ப சலீம் அண்ணன் சொன்னார், துணுக்காய்க்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம் சொல்லி. அப்ப சலீம் அண்ணன் அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது.
யாரை கேட்ட நீங்க? கேம்ப் இருந்தா எந்த எந்த காலம்? 90 காலத்துல அங்க கேம்ப் இருந்தா.
அப்ப நான் போனாங்க, நாங்க குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
90 கால பகுதியில இந்தியா ஆமி இருந்த 90 கால பகுதியில இந்தியா ஆமி இருந்த கால பகுதி, இந்திய ஆமி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி. இயக்கமே காடு காடா ஒழிச்சோம். இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் என்று சொல்லி எதுவுமே இல்ல. வீடு வீடா சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த காட்டுல இருந்து வந்தோம். இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்ல, சரிதானே? இந்தியாமி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது. ஓ சரிதானே? ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி எங்களுடைய அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டு வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி 91ஆம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிச்சிருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல 2 பேர் 4 பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது. இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதி இங்க இயக்கத்தை கண்ட ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க என்ன சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்.
இல்ல இருந்தாரு. நீங்கள்
எங்க நீங்க சொல்ற காலப்பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த காலப்பகுதி சரிதானே? நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து
90ஆம் ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல்
அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப், இயக்கத்துக்கு ஒரு கோட்டில் எதுவுமே இல்லாத ஒரு காலப்பகுதி.
பகுதியில தான்
இல்ல இல்ல இல்ல, இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம் இருந்திருக்கலாம். சரியா, வர முதல் இருந்தது. அதாவது 84, 85, 86க்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா 90க்கு பிறகு 92.
91ல இருக்கு. இந்தியன் ஆர்மி 90 போயிட்டு.
அப்பா எந்த பகுதி காலா போனது தெரியாது.
அப்படியே நீ கதைச்சாக்கள், நீ கதைச்சாக்கள், நீ வாய மூடு. இல்ல, நீ கதை நீ பாரு.
செயல்பாட்டுல இருந்த பிறகு இப்போது செயல்பாடு
நீ நிப்பாடு, நீ கேள் கேள்.
நீங்கள் சொல்ற
ஓ.
பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வா.
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட சொல்லி எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் காணாமலாக்கப்பட்டவையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்திக் கொண்டு கோஷமிடுகிறார்.
உங்களோட ஆவணத்தை எடுக்கணும். அதுல இருக்குதானே.
ஜெனீவா வரைக்கும் போயிருந்தார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி
தான் அழுத்தமா கொடுக்குறாங்க. மெயின் பணி ஒவ்வொரு பேட்டிக்கு மண்ணா ஒவ்வொரு கோடு இருக்கக்கூடாது.
நீங்க அப்படி
இருக்கக்கூடாது.
இதெல்லாம் விளங்குதல்லோ?
ஆவணத்தை எடுத்து பாருங்க.
ஆவணம் தேவையில்லை, ஆவணம் தேவையில்லை. இதுல விளங்குது. நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட வைத்த கழுவுறீர்கள் விளங்குது. சரிதானே? தொழிலா செய்கிறீர்கள்.
தொழில், தொழில். அப்பன் தகப்பன் சொல்ற வேலை எல்லாமே தொழில். இதை வச்சு தொழில். மீடியாக்களை கொண்டு சிங்கள மீடியாக்களை கொண்டு வந்து அவன் சிங்களத்துல போட்டுக்கணும் நாளை.
2009
இது தொழில்.
2009ல இருந்து 2024, 25 இதுவரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்ல? சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்தது தெரியுமா?
கொஞ்சம் விடுங்க, தெரியாது.
2091க்கு பிறகுதான் நீங்க சொல்ற 91க்கு பிறகுதான் விடுதலை புலிகள் மட்டும் இருந்தது. அதுக்கு
கரைச்சாலே அந்த வீடியோ விட்டால் 2-3 நாளைக்கு முன்ன.
எல்லா இயக்கமும் இருந்தது. இப்படி பி எல்லாம் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த களம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள், மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் மட்டும் முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவையும் உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய அப்பாவை காணையில இருந்தாலும் சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்ஸ் மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து 4000 பேரை கொண்டாட நான் உங்களுடைய அப்பா போனோம் இல்லையான்னு சொல்லுங்க. 4000 பேரை கொண்டாட உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? சொல்லுங்க. உங்களோட வாயில வந்தேன்னா நீங்க என்ன வேணும்னா கலப்பீங்க.
அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
அப்படி காய்ச்ச கூடாது.
நீங்க உங்களுக்கு வாய் இருக்கின்றா போல நீங்க கதைக்க கூடாது. உண்மையிலே அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் அதை சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாம
பதிவெல்லாம் போட்டிருக்கு ஐசிஆர்சியில.
எல்லா பதிவுமே நாங்க ஐசிஆர்சி
ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
இல்ல, காணாமல் போனாக்கள் எல்லாத்துலயும் ஓஎன்பி எல்லாத்துலயும் பதிஞ்சிருக்கு.
எல்லா இடம்
அந்த 4000 பேர் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதவியை போட்டோன்னு சொல்றீங்கல்ல, உங்க பேஸ்புக் அடுத்து இந்த பதவியை போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி, அதுக்கு முதல் வருஷம் சரி, இப்படி அப்பாவை காண இல்ல, இப்படி ஒண்ணு நடந்த ஒண்ணு காட்டுங்க.
அந்த
அவ கதை சொன்னாடா, 84ஆம் ஆண்டு பிறந்தவாவா?
காட்டுங்க.
84ஆம் ஆண்டு பிறந்தவா, 90ஆம் ஆண்டு இயக்கம் தங்கட உடனே தேப்பனை கடத்தினதா?
84.
ஓ, 84 பிறந்தவா, 90 தேப்பனை கடத்தினா யாழ்ப்பாணம் துண்டு குடியில வச்சு. வடிவான கதை உனக்கா வந்து வாங்க. இல்ல போட்டோ எடுக்க வடிவா இங்கதான் இயக்கம் கொண்ட ஒண்ணு போடுறீங்க. இப்ப ஏன் வழியில வாங்க, ஆக்களை இருக்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. நல்ல
உங்களோட அரசியல்
இல்ல, அடுத்த இல்ல அரசியல் இல்லண்ணா.
உங்களோட கருத்து வேற, எங்கட கருத்து வேற. எரும மாடே ஒரு மாட்டுக்கு வேற மாடு இடிக்க போனா சேர்ந்து போகுது ஒற்றுமையா. காகமே ஒரு காலத்தை அடிச்சு கொண்டா அந்த மனுஷனை திரட்டி திரட்டி கொத்துது. இதுதான் இன ஒற்றுமை. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ.
அந்த மாதிரி
சொல்லட்டும்.